கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இது கிறிஸ்மஸ் டைமாக இருக்கிறதுனால கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக, இயேசு கிறிஸ்துவின் பிறப்புக்கு ரிலேட்டடாக உள்ள சில ஒன்று ரெண்டு காரியங்களை தான் நம்ம படித்து அதிலிருந்து நம்ம கற்றுக்கொள்ள போகிறோம். முதலாவது ஜெபி ஜெபித்து ஆரம்பிக்கலாம். எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்முடைய ஆவியானவர் எங்களோடு இடைபடுவீராக. உம்முடைய சத்தியத்தை நாங்கள் கற்றுக்கொள்ளவும் கர்த்தாவே அவர்களை நாங்கள் இருதயத்தில் வைத்து அதன்படி நடக்கவும் நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்களும் பிதாவே, ஆமென், ஆமென். ஓகே, என்னோடு கூட சேர்ந்து லூக்கா ஒன்றாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் சரித்திரம் லூக்கா அழகாக எழுதி வைத்திருக்கார். லூக்காவிலிருந்து நம்ம இன்னைக்கு சகரியா எலிசபெத் என்கிற இந்த தம்பதியரை குறித்து பார்க்க போகிறோம். இவர்கள் யார் என்றால், சகரியா என்பவர் ஒரு ஆசாரியனாக இருந்தார். அந்த காலங்களில் ஆசாரி ஊழியத்திற்காக அழைக்கப்பட்டவர்கள் லேவி கோத்திரத்தார். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யாக்கோபுடைய மகன் ஏ லேவி. அந்த லேவி கோத்திரத்திலிருந்து வந்தவர்கள் தான் ஆசாரிய ஊழியம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய வேலை இந்த ஆலயத்தில் பலியிடுகிறது, ஜனங்களுக்காக ஜெபிக்கிறது, இப்படி இந்த பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ளே போய் செய்யக்கூடிய காரியங்களெல்லாம் ஆசாரியர்கள் தான் செய்து கொண்டு வந்தார்கள். இந்த ஆசாரிய குடும்பத்தில் பிறந்தவன் தான் யார்? நம்ம ச சக்கரியா. அவருடைய ஒய்ஃப் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தா எலிசபெத். அவ இவங்க யார் அப்படின்னா ஆரோனுடைய சந்ததியிலிருந்து வந்தார்கள். ஆரோன் யார் என்றால் பழையபடி லேவி கோத்திரத்தில் இருந்து வந்தவர் தான் ஆரோன். ஆரோன் தான் முதலாவது பிரதான ஆசாரியனாக கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நியமித்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்து தேசத்திலிருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவர்களுக்கு கர்த்தர் உடன்படிக்கைகளை கொடுத்து, கட்டளைகளை கொடுத்து, அவர்களுக்கு அவரை தொழுது கொள்ளக்கூடிய முறைமைகளை கட்டளையிட்டு ஆசாரி ஊழியம் செய்கிறதற்காக ஆரோனுடைய குடும்பத்தாரை செலக்ட் பண்ணார். அந்த ஆரோன் குடும்பத்தில் வந்தது தான் எலிசபெத். அப்போ ரெண்டு பேருமே லேவி குடும்பத்தில் ஆசாரி குடும்பத்தில் உள்ளவர்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறதற்காக தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனங்கள். இவர்களை குறித்து என்ன எழுதியிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கலாம். லூக்கா ஒன்றாம் அதிகாரத்துல ஆறாம் வசனம், இவர்கள் இருவரும் கர்த்தரிட்ட சகல கற்பனைகளின்படியும் நியமங்களின்படியையும் குற்றமற்றவர்களாய் நடந்து தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாய் இருந்தார்கள். இவர்கள் கர்த்தர் கொடுத்த எல்லா கட்டளைகளையும் கற்பனைகளையும் கை கொள்கிறவர்களாய் இருந்தார்கள், குற்றமற்றவர்களாய் இருந்தார்கள். அவர்கள் தேவனுக்கு முன்பாக நீதியுள்ளவர்களாய் இருந்தார்கள், வயது சென்றவர்களாய் இருந்தார்கள். ஆனால் எல்லாம் நல்லபடியாக இருக்கிறது, கர்த்தரே சாட்சி கொடுக்கிறார், அவர்கள் நீதியுள்ளவர்களாக இருந்தார் என்று. ஆனால் இவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, எலிசபெத்துக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. இவர் ரெண்டு பேரும் மிகவும் வயது சென்றவர்களாக இருந்தார்கள் என்று எழுதியிருக்கிறது. ரொம்ப வயசாயிடுச்சு, ஆனால் இது வரைக்கும் குழந்தையே இல்லை. நம்ம பார்க்குறோம், இவங்க நல்ல நல்ல ஒரு ஃபேமிலி, ஆசாரி குடும்பத்திலிருந்து வந்தவங்க, உண்மை உத்தமமாக கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறவங்க, நீதி நியாயங்களை கற்பனைகளை ஒழுங்காக ஃபாலோ பண்ணுகிறவங்க, கர்த்தருக்கு முன்பாகவும் நீதியுள்ளவர்களாக இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு ஆசீர்வாதம் தடைப்பட்டு கொண்டே வந்தது. ரொம்ப நாளாக டிலே ஆகிட்டே இருந்தது. இப்போ ரெண்டு பேரும் வயசாகவே ஆகி போச்சு. என்னமோ குழந்தை பிறக்குங்கிற ஒரு நிச்சயமே இல்லை. இந்த நேரத்தில் ஆசாரிய ஊழியம் செய்கிறதற்காக சகரியா போயிருக்கிறார். ஆலயத்தில் போய் நிற்கும்போது தூபம் காட்டுகிற நேரத்தில் அந்த பலிபீடத்தினுடைய வலது பக்கத்தில் ஒரு கேப்ரியல் தூதன் வந்து நிற்கிறான். தூதனை பார்த்தோன்னே சகரியா பயந்து போகிறான். தூதன் சொல்கிறான் முதல் வார்த்தை, பயப்படாதே. பதிமூன்றாம் வசனம், உம் சகரியாவை பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவியாகிய எலிசபெத்து உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக. ஒரு நல்ல ஒரு நியூஸோட வர்றார். இன்னைக்கு கிறிஸ்மஸ் காரியங்கள்ங்கும்போது கர்த்தர் எப்பொழுதும் ஒரு நல்ல நியூஸை தான் நமக்கு தருவார். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், அவர் நல்ல நியூஸை தான் நமக்கு தருவார். இன்னைக்கு சகரியா எலிசபெத் இவங்க ரெண்டு பேருடைய வாழ்க்கையில எத்தனையோ வருடங்கள் கடந்து போச்சு. குழந்தை பிறக்குங்கிற ஒரு நிச்சயமே இல்லாத வயது சென்று போன பிறகு அவங்க குழந்தை பிறக்கும்னு எதிர்பார்க்காத ஒரு நாள் நாட்கள்ல வந்து ஒரு தேவதூதன் இப்படியாக சொல்லும்போது அது அந்த அந்த தீர்க்கதரிசி, அவன் ஒரு தீர்க்கதரிசியாக இருப்பான். அவன் சந் அவன் அவன் மூலமாக சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாகும். உனக்கு சந்தோஷம், அதாவது சகரியாவுடைய குடும்பத்திற்கு சந்தோஷம் மகிழ்ச்சியும் உண்டாகும். எல்லாரும் சந்தோஷப்படுவார்கள், அநேகர் சந்தோஷப்படுவார்கள். அவன் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான். பதினாறாம் வசனம், அவன் இஸ்ரவேல் சந்ததியார்கள் அநேகரை கர்த்தருக்கு முன்பாக திருப்புவான். பிதாக்களுடைய இருதயங்களை பிள்ளைகளிடத்திற்கு திருப்புவான். கீழ்ப்படியாதவர்களுடைய நீதிமான்களையும் ஞானத்திற்கு ஞானத்திற்கு திருப்பி திருப்பி உத்தமமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தம் பண்ணுவான். கர்த்தருக்கு வழியை ஆயத்தம் பண்ண, இயேசு கிறிஸ்து இன்னும் பிறக்கவில்லை. இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு உண்டாக வழியை ஆயத்தம் பண்ணுவதற்காக தெரிந்து கொண்டவர் தான் இந்த யோவான். இந்த யோவானை தான் இந்த சகரியா எலிசபெத் என்கிற இந்த தம்பதிக்கு கர்த்தர் கொடுக்கிறதற்காக அந்த ஒரு செய்தியை காபிரியேல் என்கிற தூதன் மூலமாக அனுப்பி வைக்கிறார். இந்த அந்த இந்த செய்தி கேட்டோன்னே சகரியாவுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாமல் ஒரு சூழ்நிலை வருது. பயப்பட முதல்ல பயந்தான். அதுக்கப்புறம் வந்து இது எப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, நாங்கள் ரெண்டு பேருமே வயது சென்றவளாக இருக்கமே, இது எப்படி நடக்கும்னு அவனுக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் வந்தது. அதுக்கப்புறம் அதனால ஒரு காரியம் நடக்கும், ஆனால் நீ இப்படி சந்தேகப்பட்டதுனால உனக்கு நீ பிறக்கிற குழந்தை பிறக்கிற வரைக்கும் பேச முடியாது என்று சொல்லிவிட்டு தேவதூதன் தேவதூதன் மறைந்து போகிறான். அதற்கப்புறம் இந்த இவன் ஒரு தரிசனத்தை கண்டான் என்று சொல்லிட்டு எல்லா ஜனங்களும் புரிந்து கொள்கிறார்கள். ஏன்னா அவனால் பேச முடியலை, கை சைகை தான் காட்டுறாரு. வெளியே வந்தாச்சு, வீட்டுக்கு போயாச்சு. மேபி ஒய்ஃப்ட்டையும் கையில் சைகை காட்டி தான் காரியங்களை சொல்லியிருந்திருக்கலாம். அதற்கு அப்புறமாக இவர்களுக்கு இவர்களுக்கு ஒரு கன்சீவ் ஆகுறாங்க. எலிசபெத் வந்து கர்ப்பவதி ஆகுறாங்க. கர்ப்பவதியாக ஒரு வயசான ஒரு லேடிக்கு கர்த்தர் குழந்தை கொடுக்கார். ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை கர்த்தர் இந்த நாட்களில் என்னிலிருந்து நீக்கி எனக்கு என்மேல் கடாட்சம் வைத்தார். எனக்கு ஜனங்கள் முன்பாக இருந்த ஒரு நிந்தையை கடவுள் நீக்கினாரு, எனக்கு கடாட்சம் பண்ணாருன்னு அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அஞ்சு மாதம் வெளியவே வரல, அதுக்கப்புறம் வெளியே வந்து வர்றாங்க. அப்புறம் தான் கேப்ரியல் தூதன் அப்புறம் இயேசு கிறிஸ்து பிறக்கிற செய்தியை மேரிக்கு சொல்லுகிறார். அந்த கதைகள்லாம் நடக்குது. ஸோ இந்த விஷயத்துல நம்ம என்ன ப கற்றுக்கொள்ள போகிறோம்? ரொம்ப ஒரு ஒரு ப்ராப்ளம், ஒரு இவங்களுடைய ப்ராப்ளம் என்னது? குழந்தை இல்லை. அவங்களுக்கு வ அவங்களுக்கு வயதும் போயிடுச்சு. ஆனால் அவங்ககிட்ட ஏதாவது கர்த்தருக்கு முன்பாக ஏதாவது ப தப்பு பண்ணியிருந்தாங்களா? ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான். இவங்க பிளேம்லெஸ் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் சொல்லுகிறார். இவங்க எல்லா கற்பனைகளையும் கை கொண்டார்கள்னு சொல்லுகிறார். இந்த வயதான காலத்திலையும் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிறதற்காக அவன் அந்த சகரியா என்பவர் அங்கே ஆசாரிய ஊழியம் செய்கிற நாட்களில் போய் ஊழியம் செய்கிறார். நான் வந்து வீட்டில் உட்காந்து ரெஸ்ட் எடுக்கவோ இல்லைன்னா ஓகே வயதாயிட்டுன்னு சொல்லிட்டு எந்த எக்ஸ்கியூஸ் சொல்லிட்டு இருக்காத அளவுக்கு கர்த்தருடைய ஊழியத்தை இவர் செய்து கொண்டே இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு ஒரு நல்ல ஒரு அருமையான குடும்பத்தினருக்கு ஏன் இப்போ ஒரு ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை? ஓகே, தாமதித்து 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 என்ன கிடைக்கவே கிடைக்காதுங்கிற ஒரு சுச்சுவேஷன். அவங்களுடைய ஏஜ் எவ்வளோ போனதுக்கு அப்புறம் கர்த்தர் நான் உனக்கு குழந்தை தர்றேன்னு சொல்றார். கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை எப்பொழுதுமே செய்கிறவர். அவருடைய ஞானத்தை நம்ம சொல்லியே முடியாது. இப்போ நம்ம யோசிக்கலாம், கர்த்தர் எல்லாவற்றையும் அதினதின் காலத்துல நேர்த்தியாக செய்திருக்கிறார்னு சொல்லியிருக்கு. இது ஏதோ சகரியாவுடைய எலிசபெத்துடைய பார்வையிலிருந்து நம்ம பார்த்தோம்னா அவங்களுக்கு குழந்தை கிடைக்கல, டிலே ஆயிட்டு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பார்வையில இது டிலே இல்லை. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் கழிச்சு தான் மேரி மேரிக்கு காபிரியேல் இதே காபிரியேல் தூதன் போய் பரிசுத்த ஆவியானால் இயேசு கிறிஸ்து பிறப்பார் என்கிற நற்செய்தி சொல்லுகிறார். அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து பிறக்க வேண்டியது இருக்கு. யோவான் பிறந்து ஆறு மாசம் கழிச்சு இயேசு கிறிஸ்து பிறக்க வேண்டியது இருந்திருக்கு. இந்த எல்லா காரியங்களையும் பார்க்கும்போது இந்த சீக்வன்ஸை எப்படி கர்த்தர் அழகாக அந்த காரியங்களை எல்லாம் நேர்த்தியாக நடத்துகிறார். இந்த காரியம் ஒரு மேரியை ரெடி பண்ண வேண்டியது இருந்து இயேசு கிறிஸ்து அனுப்புறதற்கு அது வரைக்கும் எலிசபெத்துக்கும் சகரியாவுக்கும் குழந்தை பாக்கியத்தை அவர் நிறுத்தி வைத்திருந்தார். அவர் அதை தாமதித்து வைத்திருந்தார். ஓகேயா? அப்போ கர்த்தருடைய பார்வையிலேருந்து இது எதுவுமே டிலே கிடையாது. ஆனால் மனுஷனுடைய பார்வையில தான் இது இன்னும் கிடைக்கலையே கிடைக்கலையே நம்ம டென்ஷன் ஆகி நம்ம தாமதிச்சுட்டோம், நம்ம கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு சந்தேகம் வந்து பயந்து போய் இப்படி இல்லைன்னு சொல்லி கூட சில நேரம் விட்டுருவோம். சில காரியங்களை ஓகே இனிமேல் இது நடக்கவே நடக்காது அப்படின்லாம் விட்டுருவோம். ஆனால் கர்த்தர் இதில் வந்து நமக்கு சொல்லுகிற சத்தியம், சில காரியங்கள் நமக்கு தாமதமாக நடந்தாலும் அது கர்த்தருடைய பார்வையில் கர்த்தர் அவர் குறித்த நேரத்தில் நடக்கும். அவர் குறித்த நேரத்தில் அவர் ஆசீர்வாதமாக நடத்தி தருவார். அப்படிதான் அருமையான யோவானை இவர்களுக்கு குழந்தையாக கொடுக்கிறார். ஸோ it is never ஏதாவது ஒரு காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கோம், ஜெபித்து கொண்டே இருப்போம். உண்மை என்ன இது கிடைக்கவே கிடைக்காதுன்னு நினைப்போம். ஆனால் அப்படி இல்லை. கர்த்தர் சகலத்தையும் அதன் காலத்தில் நேர்த்தியாக செய்து வைத்திருக்கிறார்னு சொல்லியிருக்கிறபடி நேர்த்தியாக அவர் தருவார். இந்த சகரியா எலிசபெத்துடைய குழந்தை பிறக்குது. அது வரைக்கும் சகரியாவால் பேச முடியலை. அதுக்கப்புறம் குழந்தைக்கு பேர் வைக்கும் போது யோவான் அப்படின்னு சொல்லிட்டு க பலகையில் எழுதி காட்டணும்னு வாய் திறக்குது. இவர் தீர்க்கதரிசனம் உரைக்க ஆரம்பிக்கார்.
சுற்றிலிருந்த ஜனங்களுக்கெல்லாம் இவங்களை ப-, இதை பார்த்த பயம், என்னடா திடீர்னு இப்படி பேச ஆரம்பிச்சிட்டாரு. வசனம் அறுபத்தி ஐந்து, லூக்கா ஒன்று அறுபத்தி ஐந்து. சுற்றிலிருந்த ஜனங்களுக்கு பயம் உண்டாயிற்று. என்ன இப்படி குழந்தை இல்லாம இருந்தாங்க, வயசான காலத்துல குழந்தை பிறந்தது, இது வரைக்கும் அமைதியா பேச முடியாம ஊமையா இருந்தார், திடீர்னு பேச ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பிள்ளை எப்படிப்பட்ட பிள்ளையா இருக்குமோன்னு எல்லாருக்குமே ஒரு பயம். ஒரு பெரிய ஒரு தீர்க்க தரிசனத்தை இந்த சகரியா சொல்லுகிறார். இப்ப இந்த பிள்ளை வந்து பரிசுத்தத்தோடும் நீதியோடும் ஊழியம் செய்வான், இவன் கர்த்தருக்கு முன்பாக வழியை ஆயத்தம் பண்ண வந்தவன், க அநே ஜ-, இஸ்ரவேல் ஜனங்களை, அம், அ, க-, கர்த்தரை, அதாவது வரப்போகிற மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு தன்னை, அம், இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக ஜனங்களை ஆயத்தப்படுத்துகிறதுக்காக கர்த்தர் அனுப்பின ஒரு பாத்திரம் தான் இந்த அந்த யோவான். அப் அந்த காரியத்தை குறித்து ரொம்ப அழகான ஒரு தீர்க்க தரிசனம் அறுபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து அறுபத்தி ஏழுலேருந்து எழுபத்தி ஒன்பது வரைக்கும் எழுதப்பட்டு இருக்கிறது. சரியா? அதுக்கப்புறம் அந்த பிள்ளை வளர்ந்துச்சு, ஆவியில பலன் கொண்டுச்சு. கர்த்தர் காமிக்கிற நாள் வரைக்கும் திரும்பவும் ஒரு ஹைடிங், வனாந்திரத்திலே இருந்தான்னு போட்டிருக்கு. இயேசு கிறிஸ்து பின் காலங்களில் பார்க்குறோம், இயேசு கிறிஸ்து ஞான ஸ்நானம் கொடுக்க வேண்டிய ஏஜ், அதாவது முப்பது வயது ஆகும் கிட்டத்தட்ட ஆகும்போது தான் யோவான் ஸ்நானனுக்கும் ஒரு ஆறு மாதம்தான் யோ இயேசு கிறிஸ்துவை விட அதிகம். அந்த டைமில் தான் அவர் வந்து பிரசங்கம் செய்கிறார். வனாந்திரத்தில் கூப்பிடுகிறவனுடைய சத்தம்னு சொல்லுகிற விதமாக வன ஜனங்களெல்லாம் மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திருக்கிறது, மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபத்திருக்கிறது என்கிற இந்த மெசேஜை யோவான் சொன்னார். அநேக ஜனங்கள் கர்த்தருக்கு முன்பாக வருகிறதற்கு யோவான் ஒரு கார காரணமாக யோவான் காரணமாக இருந்தார், வழியை ஆயத்தப்படுத்தினார் என்று பார்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் ஒரு பெரிய சந்தோஷம் இல்லையா? ம் ஓகே, சகரியாவுடைய குடும்பத்திற்கு சந்தோஷம், அவரால் அங்கே இருக்கிற ஜனங்களுக்கு சந்தோஷம், எல்லாத்துக்கும் ஒரு பாவ மன்னிப்பு, எல்லாத்துக்கும் ஒரு விடுதலை, மேசியா வரப்போகிறதற்கு வழியை ஆயத்தம் பண்ண வந்த வந்த ஆயத்தம் பண்ணினவனாகிய யோவான் மிகப்பெரிய ஆசீர்வாதமான இருந்தான். அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷமான செய்தி சகரியாவுக்கு கிடைச்சது. ஆனால் சகரியாவோட ஃபர்ஸ்ட் இதுன்னா ரொம்ப டிலே ஆயிட்டுன்னு நினச்சோம். ஆனால் டிலே இல்லை, அது கரெக்டான இடத்துல தான் கர்த்தர் ஆசீர்வாதமாக கொண்டு வந்திருந்தார். அப்புறம் அந்த எலிசபெத்து அண்ட் சகரியா அவங்கள பார்க்கும்போது அவங்க ரொம்ப பிளேம்லெஸ்ஸாக தான் இருந்தாங்க, குற்றம் இல்லாதவர்களாக இருந்தாங்க. ஆனாலும் சில காரியங்களை கர்த்தர் அவர் குறித்த நேரத்தில் தான் கரெக்டாக செய்வார். அப்புறம் அடுத்து என்ன நம்ம யோசிக்கிறோம்னு சொன்னால், இந்த சந்தேக ஒரு இப்படிப்பட்ட ஒரு உண்மையும் உத்தமமான ஒரு மனுஷனாகிய சகரியா, இரண்டாவது பாயிண்ட், அவர் என்ன ஒரு சந்தேகம் வந்துடுச்சு. கேப்ரியல் தூதன் ஒரு குழந்தை பிறக்குன்னு சொன்னே, நாங்கள் வயசாயிட்டோமே, அவர் ஃபிசிக்கலாக தங்களுடைய சுச்சுவேஷன் அவர் பார்க்குறாரு. ஆனால் கர்த்தர் எல்லாவற்றிற்கும் மேலான ஒரு தேவன் என்பதை அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை அவர் செய்ய வல்லவர் என்பது தெரிந்திருந்தும் அதை நம்புறது இல்லாதவளுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்து என்னால் தான் ஊமையாக போக வேண்டியது போக வேண்டியதாயிற்று. இதே ஒரு சுச்சுவேஷன் ஆபிரகாம் நடக்குது. பழைய ஏற்பாடு காலங்களில் ஆபிரகாம் குழந்தை இல்லாமல் இருந்தான் நூறு வயசு வரைக்கும். அப்புறம்தான் ஈசாக்கு கடவுள் கொடுத்தார். ஆபிரகாமுக்கும் ஈசாக் சாராவுக்கும் வயது சென்று போன பிறகுதான் கடவுள் குழந்தைய கொடுத்தாரு. அப்பவும் ஆபிரகாமுக்கும் அதை நம்புறதற்கு ஏதுவில்லாமல் இருந்துச்சு. இது எப்படி எனக்கு வயசாயிட்டே அப்படின்லாம் ஆபிரகாமும் கொஸ்டின் கேட்பாரு. ஆனால் ஆபிரகாம இப்படி ஊமையாக்கவோ இல்லைன்னா எந்த தண்டனையோ கொடுக்கல. ஆனால் அதே சுச்சுவேஷன் இங்கே சகரியாவுக்கு நடக்குது. சகரியா ஒரு கொஸ்டின் கேட்டோடனே, நீ நம்பாமல் போனனால நீ அந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் நீ பேச முடியாமல் பண்ண சின்ன ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுத்து வைக்கிறாரையே. ஆபிரகாமுடைய விஷயத்துல அப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை இது வரைக்கும் ஆபிரகாம் பார்த்ததில்லை. கர்த்தரை குறித்து ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் அவனுக்கு கேள்விப்பட்டிருக்கானோலே, ஏதோ இந்த மாதிரி பைபிள் எல்லாம் எழுதி கொடுத்தோ கற்பனைகளில் கொடுக்கப்பட்டோ ஒரு ப்ராப்பரான வழிமுறைகள்லாம் அது வரைக்கும் இல்லாமல் இருந்தது. அவன் கர்த்தரை நம்புனா அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் he was growing. ஆனால் இங்கே பார்த்தனா சகரியா வரும்போது பழைய ஏற்பாட்டில் எத்தனையோ அற்புதங்களை, ஆபிரகாமுடைய அற்புதங்களை பார்த்துருக்கிறார். ஆசாரிய முறையின்படி நீதி ஆசாரியன் கற்பனைகளையெல்லாம் கடைபிடித்து கொண்டு வந்தவர். இவனுக்கு எல்லா கற்பனைகளையும் எல்லா கதைகளும் தெரியும். இப்படி கர்த்தர் செய்த அற்புதங்களை எல்லாம் பார்த்து கேள்விப்பட்டு இருக்கிறான். ஆனாலும் ஒரு சந்தேகம் வரும்போது தான் கர்த்தர் ஒரு சின்ன ஒரு தட்டு தட்டு தட்டினார். கர்த்தரை எல்லாவற்றையும் நமக்கு வந்து சில காரியங்களை சொல்லி தரும்போது அந்த காரியம் தெரிஞ்ச பிறகும் நம்ம சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்போம்னு சொன்னால் அப்போ வந்து நமக்கு ஒரு சின்ன ஒரு அடி விழும். நம்ம தெரியாத காரியங்களில் கடவுள் நம்மளை பனிஷ் பண்ணவே மாட்டார். ஆனால் தெரிந்தும் தெரிந்த ஒரு காரியத்திலையும் ஓகே கர்த்தர் இப்படி செய்வாருங்க நம்ம வேதத்துலேருந்து நம்ம கற்றுக்கொண்டோம், இல்லை நம்ம வாழ்க்கையிலேருந்து கற்றுக்கொண்டோம். கற்றுக்கொண்ட பிறகும் அதுலேயே ஒரு சந்தேகத்தோடயே நம்ம கொஸ்டின் போட்டுக்கிட்டே இருந்தோம்னு சொன்னால் சில நேரம் இப்படி கொஞ்ச நாள் ஊமையாக சகரியாக இருக்க வேண்டிய மாதிரி நமக்கும் இப்படி ஆயிரும். அதனால் கர்த்தர் நமக்கு ஒரு கற்றுக் கொடுத்தாருன்னு அந்த விசுவா அந்த காரியத்தில் ஹண்ட்ரட் பர்சன்ட் விசுவாசத்தோடு இருக்கணும், சந்தேகப்படாதபடி இருக்கணும். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். தெரியாத காரியங்களை குறித்தல்ல, தெரிந்த விஷயங்கள்ல வேதத்திலிருந்து உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறீர்களோ, உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து இல்லை நான் சுற்றில் இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கள் என்னென்ன அதிசயங்களையும் அற்புதங்களையும் நீங்கள் கேள்விப்பட்டு தெரிந்து கொண்டீர்களோ அந்த காரியத்திலையும் திரும்பவும் திரும்பவும் சந்தேகப்பட்டு கொண்டிருந்தால் கர்த்தருக்கு அது பிரியம் இல்லாமல் இருக்குது. அதான் இரண்டாவதாக நாம் படிக்கிறோம். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்க்குறோம். மூன்றாவதாக குழந்தை கன்சீவ் ஆன உடனே ஐந்து மாதங்கள் எலிசபெத் வந்து அமைதியாக தான் இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப த ரொம்ப வெளிப்படுத்தா வெளிப்படுத்தாதிருந்தாள் வெளிப்படாதிருந்தாள் அப்படின்னு போட்டிருக்கு இன் வர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ்ல. அப்புறம் யோவான் ஸ்நானகனை குறித்து சொல்லும்போது பிள்ளை வளர்ந்துச்சு, ஆவில பலன் கொண்டுச்சு, ஆனால் இஸ்ரவேலுக்கு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும் வனாந்திரங்களிலே இருந்தான். இஸ்ரவேலுக்கு காண்பிக்கக்கூடிய நாள் ஒரு கிட்டத்தட்ட முப்பதாவது வயது, அது வரைக்கும் வனாந்திரங்களில் இருந்தான் இருக்கு. சில நேரங்களில் கர்த்தர் நம்மளை வெளிப்படுத்தக்கு சொல்லுவார், சில நேரங்களில் கர்த்தர் நம்மளை அமைதியாக இருக்க சொல்லுவார். நம்ம அதை புரிந்து கொண்டு நடக்க வேண்டிய எல்லா நேரத்தில் ஓ பெரிய ஒரு காரியம் நடந்துட்டு எனக்கு எனக்கு இப்படி நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போய் அவசரப்பட்டு நம்ம போய் அதை போய் எப்படி பிரசித்தப்படுத்தி அப்படிலாம் செய்யணும்னு அவசியமே இல்லை. சில நேரங்களில் கர்த்தர் சொல்லுகிற மாதிரி தான் நம்ம நடந்து கொள்ளணும். அப்போ தான் வந்து அது வந்து கரெக்டாக நடக்கும். இந்த முப்பதாவது வயதில் தான் கர்த்தர் வெளிப்படுத்தும் போது தான் போய் யோவான் ஸ்நானகன் பிரசங்கம் பண்ண ஆரம்பிக்க. அவனுடைய ஊழியம் மிகப்பெரிய அற்புதமான ஒரு ஊழியம். கர்த்தர் இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக வழியை ஆயத்தப்படுத்தின ஊழியம். அநேக ஜனங்கள் போர்ச்சேவர்கள் முதற்கொண்டு எல்லாரும் யோவான் இருந்த இடத்த தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி போய் அவனுடைய பிரசங்கத்தை கேட்டாங்க, ஞானஸ்நானம் எடுத்துக்கொண்டாங்க. அந்த ஜனங்கள்லாம் இயேசு கிறிஸ்துவை பா ஃபாலோ பண்ணாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு ஊழியத்தை அவன் செய்தான். அதற்கு அவன் ஆயத்தப்பட வேண்டியது இருந்தது. அந்த ஆயத்தம் கிட்டத்தட்ட முப்பது வருடங்கள். அது வரைக்கும் அவன் பரிசுத்தாவியானவரால் நிரப்பப்பட்டவனாக தான் இருந்தான். அவன் தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்போதே பரிசுத்தாவியானவரால் நிரப்பப்பட்டவனாக இருந்தான். கர்த்தர் அவனை ஆயத்தப்படுத்தி ஆயத்தப்படுத்தி சரியான நேரத்தில் வெளிப்படுத்தினார். சில நேரங்களில் கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிற காரியங்களை சரியான நேரத்தில் வெளிப்படுத்தும் வெளிப்படுத்தப்படும். அது வரைக்கும் நம்மளை அவர் ஆயத்தப்படுத்துவார். அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்க வேண்டும். இந்த அவசரப்பட்டுக்கிட்டு தாம் இந்த பொறுமை இல்லாமல் நம்ம சுய காரியங்களில் நம்மளுடைய சுய சிந்தனையில் காரியங்களை செய்யக்கூடாது. அவருடைய சித்தத்தின்படி அவருடைய பிளா அவர் அழகான பிளான் போட்டு அழகாக நம்மளை நடத்துவார். அதன்படி நம்ம நடக்கணுமே ஒழிய நம்ம இஷ்டத்துக்கு எந்த காரியங்களும் அது கர்த்தருடைய ஊழியமாக இருந்தாலும் செய்யக்கூடாது. அதுதான் நம்ம மூன்றாவது இதிலிருந்து படிக்க போகிற படித்திருக்கிற காரியம். ஸோ மூன்று விஷயங்கள் இந்த சகரியா, எலிசபெத் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து இப்போ கற்றுக்கொண்டோம். முதலாவது, உத்தமமாய் நடந்த இந்த ஜனங்களுக்கும் குழந்தை இல்லாமல் இருந்துச்சு, கஷ்டம் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. ஆனால் அந்த இது வந்து கர்த்தரின் நாமத்துக்கு மகிமைக்காக, அது ஒரு டிலே அப்படின்னு இல்லாதபடி கர்த்தர் அதன் அதன் காலத்தில் சகலத்தையும் கரெக்டாக செய்து முடிக்கிற தேவன். இயேசு கிறிஸ்து பிறக்கிறதற்கு ஆறு மாதத்துக்கு முன்பாக இவர் பிறக்க வேண்டும் என்பதற்காக அந்த எலிசபெத்துக்கும் அந்த சகரியாவுக்கும் குழந்தை பிறக்கிறது டிலே ஆச்சு. இந்த மேரிக்கு குழந்தை பிறக்கக்கூடிய டைம் வரும்போது தான் கர்த்தர் யோவானை அனுமதிக்கிறார். அது ஒன்று. ஸோ அப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் அவர் அனுமதிக்கிற நேரங்களில் எல்லாம் அழகாக ஸ்மூத்தாக அந்த காரியங்களை நம்ம பெற்றுக்கொள்வோம். இரண்டாவதாக, அந்த ஒரு சின்ன சந்தேகம் வந்ததுனால கொஞ்ச நாள் அமைதியாக ஊமையாக இருக்க வேண்டிய சூழ்நிலை சகரியாவுக்கு வந்து கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்த காரியங்களை நம்ம புரிந்து கொண்ட பிறகும் அவரிடத்துல ஒரு சந்தேகத்தோடையே நம்ம வாழ்க்கையை வாழக்கூடாது. விசுவாசத்தில் பலப்பட வேண்டும். அப்பொழுது அந்த ஆசீர்வாதத்தை முழுமையாக ஒரு சந்தோஷமாக ஒரு குறை இல்லாமல் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். மூன்றாவதாக, இந்த இந்த யோவான் பிறந்ததுக்கு அப்புறம் ஆவியிலே பலப்பட்டு வளர்ந்தான். ஆனால் அவன் கர்த்தர் வெளிப்படுகிறதற்கு அவனை சொல்லுகிற நாட்கள் மட்டும் வனாந்தரத்தில் இருந்தான் என்று என்று பார்க்கிறோம். இந்த லூக்கா ஒன்று எண்பதாம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. அதுபோல எலிசபெத்தும் ஐந்து மாதம் அமைதியாக வெளிப்படாதிருந்தாள்னு பார்க்கிறோம். ஆறாம் மாசத்துல தான் இயேசு கிறிஸ்துவுடைய தாயார் மேரி வந்து அவங்கள மீட் பண்ணும்போது தான் ஃபஸ்ட்டு அவங்க இது அவங்களுடைய இது நியூஸ் வெளியே வருது. ஸோ சில நேரங்களில் கர்த்தர் நம்மளை அமைதியாக இருக்க சொல்லும்போது அமைதியாக இருக்க வேணும். எப்பொழுது நம்மளுடைய காரியங்களை வெளிப்படுத்தணும்னு சொல்லும்போது வெளிப்படுத்தணும். எப்பொழுது ஊழியத்தில் காரியங்களை இப்போ செய் இப்போ அப்படின்னு கடவுள் நமக்கு டைரக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னு செய்யணும். அது வரைக்கும் அவருக்காக நம்ம காத்திருக்கணும். அப்போ தான் எல்லாம் அவருடைய சித்தத்தின்படி கரெக்டாக நடக்கும். சரியா? இதுதான் இந்த சகரியா எலிசபெத்தினுடைய காரியங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நான் கற்றுக்கொண்ட பாடம். இந்த ப்ராக்டிக்கலாக நம்மளுடைய வாழ்க்கையில் கூட ரொம்ப அழகாக அப்ளை பண்ணலாம். கர்த்தர் இந்த இந்த தம்பதிகளை போகிற உங்களையும் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். எதுவாக இருந்தாலும் அவருடைய பலத்த கரத்துக்கள் அடங்கியிருங்கள். எல்லாவற்றையும் அவர் சகலத்தையும் நேர்த்தியாக செய்திருக்கிறார். ஜெபித்து முடிக்கலாமா? எங்கள் அன்பின் தகப்பன், இந்த நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த அருமையான எலிசபெத் அண்ட் சக்கரியா ஃபேமிலிக்கு நீங்கள் மூலமாக எங்களுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்த இந்த பாடத்திற்கு நன்றி அப்பா. ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் யாராவது உம்மிடத்திலிருந்து ஒரு ஆசீர்வாதத்திற்காக வெயிட் பண்ணி கொண்டிருந்தான், நீர் அதை அதை சகலத்தையும் சரியான நேரத்தில் அவர்களுக்கு செய்து கொடுப்பீர் என்கிற அந்த விசுவாசத்தில் அவர்கள் பெருக கிருபத்தாங்க. எதுவும் டிலே ஆகாது கர்த்தா. உம்முடைய பிள்ளைகளுக்கு எல்லாம் சகலம் நேர்த்தியாக நடக்கும். அப்படியாக நீங்கள் நேர்த்தியாக நடத்தி கொடுங்க. எல்லவும் எவ்வளவும் சந்தேகப்படாமல் அப்போ முழு விசுவாசத்தோடும் உம்மை நம்ப கிருபத்தாங்க. உம்முடைய டைரக்ஷனுக்காக வெயிட் பண்ணி எப்போதும் இருக்க கிருபத்தாங்க கர்த்தாவே. உம்முடைய சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் காத்துக்கொள்வீராக. இயேசு முடிஞ்சவங்களும் பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.